வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட ஒவ்வொரு யுகத்திலையும் தினந்தோறும் சூரிய உதய நாழிகையை வைத்து அதன் பிரகாரம்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், யோகம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் கரணங்கள் அனைத்து விஷயங்களுமே நேரம் தினந்தோறும் மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே இந்த உண்மையான பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவருமே அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி தமிழ் வருஷம் வைகாசி மாதம் நான்காம் நாள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் வாசவி ஜெயந்தி, அக்னி நட்சத்திரத்தில் பதினான்காவது நாள். அதாவது அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்து இன்றைக்கு பதினான்காவது நாள். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் நான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாதம் வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே, பட்சமானது சுக்லபட்சே வளர்பிறை, திதியானது நவம்யாம் நவமி திதி பன்னிரண்டு நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி, அதாவது காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்தன்று அவர்கள் இறந்த நேரத்திலே எந்த திதி இருக்கிறதோ அதைத்தான் நாம் அனைவரும் வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களுக்கு கடைபிடிக்க வேண்டும். அப்படி நாம் கடைபிடித்தோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த வேளையில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு பித்ருகர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயமாக வந்து சேரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது துர்கவாசரே, கிழமையானது வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், நாற்பத்தி இரண்டு நாழிகை ஐம்பத்தி ஓரு வினாடி, இரவு பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம். அதாவது வைகாசி மாதம் பூர்வ புல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் மீண்டும் பூர்வ புல்குனி நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தில்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் வாசவி ஜெயந்தி, அக்னி நட்சத்திர தோஷம், பதினான்காம் நாள். இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரம் பதினான்காம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி இருபது நிமிடம் முதல் பதினோரு மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.